அன்பார்ந்த கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை பார்ப்போம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு february இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்வில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இன்று முதல் february இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே நேரத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலுவாகவும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாரமாக இந்த காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமாகிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகுந்த சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர் சனிபகவான். அப்படிப்பட்டவர் மூன்று ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அதில் ஒரு இடமான ஆறாமிடத்தில்தான் தற்போது மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாமிடத்தில் சனிபகவான் இருப்பது அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஜீவனாதிபதியாக சனிபகவான் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை உத்தியோகம் ரீதியான தொழில் ரீதியான விஷயங்களில் அபரிவிதமாக செயல்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறது. சனிபகவான் ஆறிலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறு முயற்சியில் கூட கண்டிப்பாக புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் உத்தியோகம் ரீதியான எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக சக பணியாளர்கள் மேலதிகாரிகள் உங்களிடத்தில் பணிபுரிபவர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புகளும் கனகச்சிதமாக கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார்.
குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் சனி மிகவலுவாக ஆறிலிருக்கிறார். ஆனால் அதே சமயம் கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்றவருமான குருபகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவ்வளவு சகாயமானவராக பார்க்க முடியாது என்றாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஏறத்தாழ தன்னுடைய பயணகாலகட்டத்தை முடிக்கவுள்ளார். எனவே குருபகவானின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். ஏனெனில் குருபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை அனைத்துவிதமான பணிகளிலும் குடும்பம் தொழில் வியாபாரம் அரசியல் கலைத்துறை விவசாயத்துறை என அனைத்துவிதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்திலிருப்பதால் சற்று கவனத்துடனிருப்பது நல்லது. ஆனால் அதற்கு இணையான வலிமை கொண்ட சனிபகவான் வலுவாக இருப்பதால் அனைத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சிகள் கிடைக்கும். தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு அனைத்தும் கனகச்சிதமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு விதமான ஆக்கபூர்வமான பணிகளை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக உஷ்ணக்கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார் என்பது போல்சாரவிதி. அதில் ஒரு இடமான ராசிக்கு ஆறாமிடத்தில் தன்னுடைய மைந்தனாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக சூரியன் சனி இணைவது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட இரண்டு கிரகநிலைகளும் போல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அபரிவிதமான வளர்ச்சிகள் உண்டு. ஏனெனில் ஆளுமையும் அதிகாரத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக ராசிக்கு ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். அலச்சல்கள் சிரமங்கள் குறையும். தொழில்துறை வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள் உள்பட பல்வேறு விதமான நன்மைகளும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் அதிக உஷ்ணகிரகமாகவும் சூரியன் இருப்பதாலும் அவர் சாதகமாக இருப்பதாலும் கண்டிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும். உடல் நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் மறைமுக சூழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் விலகும் என்பதை சூரியன் சனி இணைந்து உறுதி செய்கிறார்கள். இதை ராசியின் அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய புதனும் உறுதி செய்கிறார். புதன் ராசிக்கு ஆறில் இவர்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான சிரமங்களை சிக்கல்களை விலக்கி மிகத்தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறார். எனவே அனைத்து வகையான காரியங்களிலும் உள்ள தடைகளை தாமதங்களை விளக்கி நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கிறார்.
எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திரனும் சற்று மாறி மாறி சஞ்சரித்தாலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சற்று ஏற்பட்ட மந்தமான நிலைகள் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். பலவகைகளில் அலைச்சல் குறைந்து நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமையப்போகிறது. பல்வேறு வகையான காரியதடைகள் விலகுவதோடு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கலைத்துறையின் மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலிருப்பது அமோகமான வளர்ச்சிகளுக்கு வித்திடுகிறது. எனவே கலைத்துறை ரீதியான புதிய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். வருமானங்கள் உயரும். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யுக்திகள் யூகங்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். கல்வியிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த மாதிரியாக பல நல்ல விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவால் பாதிப்புகள் இல்லாமலிருந்தாலும் கூட சாதகமற்ற கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது போன்றவற்றை பொறுத்தமட்டில் ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் கேது சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஜென்மராசியிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் நிழல் கிரகங்களின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட கேது சாதகமாக இல்லாத இந்த காலகட்டத்தில் பல சுப நிகழ்வுகளில் தடைகள் ஏற்படுவதோடு எதிர்மறைகளான சிந்தனைகளும் கற்பனையான பயங்களும் கண்ணில் தோன்றுவதற்கு முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான கேது ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் கேதுவின் ஆதிக்கம் பல்வேறு விதமாக குடும்ப ரீதியான உறவுகளையும் சுப நிகழ்வுகளையும் பாதிக்கக்கூடிய வகையிலுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் மோட்சகாரகரான கேது ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாமிடத்தில் மிகவலுவாக ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது தவறான தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை சாயாகிரகங்களான நிழல்கிரகங்களான ராகுகேதுக்கள் உறுதி செய்கிறார்கள். இந்த மாதிரியாக கன்னிராசிக்காரர்கள் ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றினால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும்.
மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய குருபகவான் அல்லது நவக்கிரக சந்நிதி சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் வியாழக்கிழமை அன்று இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மேலும் வியாழக்கிழமை அன்று மற்றவர்களுடைய பசியை தீர்க்க அன்னதானம் செய்தால் நல்ல பலன்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை இந்த வார கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்து பலனடையுங்கள்.